அனைவருக்கும் வணக்கம். இவங்க தான் எங்கள் அண்ணி. எத்தனை வருஷம், முப்பது வருஷத்துக்கு முன்னே உள்ள அண்ணி. அங்கே அம்மா வீட்டில் இருக்கும் போது ரெண்டு வீடு தள்ளி உள்ளவங்க. அம்மா வந்து ஃபுல்லாக இவங்களை நம்பி தான் விட்டுட்டு போவாங்க. இவங்க எங்களுக்கு வந்து முதல் அவ ரெண்டாவது அம்மா அவங்க. இப்போதைக்கு பூதமங்கலம் வந்துட்டாங்க. இப்போ வந்து அங்கே ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே உள்ள கொல்லை தான் அது. இங்கே பார்த்தீங்கன்னா இதான் ஆப்பிள் மரம் அவங்க வச்சுருக்காங்க. அதான் இப்போ சொல்லிகிட்டு இருந்தேன், அண்ணி நாங்கள் வா நான் வாங்கி வச்சேன், அங்கே உள்ள கிளைமேட்டுக்கு வரல நீனே இல்லை, அதை கவனித்து நம்ம செஞ்சோம்னா வளரும் அப்படின்றாங்க. இது ஆப்பிள் மரம். இதை பார்த்தீங்கன்னா முள்ளு சீத்தா, முள்ளு சீத்தா தானே நீ? முள்ளு சீத்தா. அதான் பழம் கூட இந்த ஷார்ட்டில் காமிச்சிருக்கேன். பூ இங்கே பாருங்க, நம்ம சீத்தா மரம் இருக்குல்ல, அது மாதிரியே இருக்குது. அது ஒல்லியாக இருக்குது, இது கொஞ்சம் நீட்டமாக இருக்குது. அங்கே அண்ணி ஊரில் இருக்கும்போது எனக்கு வெறும் பூச்செடியாக தான் வச்சு தருவாங்க. பைப்பில் தான் அப்போல்லாம் தெரு பைப்பு வந்து ஒரு பைப்பு தான் இருக்கும். அதில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீ பிடிச்சிரு நீ பிடிச்சிரு போய் போய் ஊற்றிக்க ஊற்றிக்க லைனில் தானே என்ன பிடிப்போம். அப்போ இடையில எல்லாம் தண்ணியெல்லாம் பிடிச்சி அதெல்லாம் மறக்கவே முடியாது. தண்ணி விஷயம்னு இல்லை, எல்லாத்தையுமே அவங்க ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இப்போதைக்கு அந்த உறவை கொஞ்சம் தூரமாக இருக்கும். நாங்கள் மன்னார்ல இருக்கோம், அண்ணி இங்கே லட்சுமாங்கலம் பூதமங்கலத்தில் இருக்காங்க. இந்த அன்பையெல்லாம் இழந்துகிட்டு இருக்கோம். ரொம்ப நிறைய பேர் அண்ணன் அண்ணி எல்லார் உறவையுமே நாங்கள் இழந்துகிட்டு இருக்கோம். பாதுகாப்பாக இருப்பாங்க. மெயினாக வந்து அடிக்கடி உங்கள்கிட்ட நான் வீடியோவில் சொல்கிறது அதுதான், பழைய உறவுகளை எல்லாம் விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னது. அண்ணன் எங்களோட கூட பிறக்கல, கூட பிறக்காத அண்ணன், கூட பிறக்காத அண்ணி, அம்மாவுக்கு மூத்த மருமக. ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் இது மூலியமாக சொல்லிங்கன்னா, ஏப்ரல் ஒன்றாந்தேதி அண்ணி அண்ணி வந்து அப்பாவுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. எப்படின்னா நேரடியாக நின்று பேச மாட்டாங்க, மறைமுகமாக தான் நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாந்தேதி வந்து அண்ணி ஏமாத்துன ஞாபகம் இருக்கு, சிரிப்பாங்க உன்னையே. அப்பா கூப்பிட்றாங்க நீ, ஏன்னா நேராக நின்று பேச மாட்டாங்களா, அண்ணி அப்பா கூப்பிட்றாங்கன்னு போய் சொல்லிட்டு வந்துட்டேன் வீட்டில் போய். அவங்க ரொம்ப அப்படியே அர்ஜென்ட்டாக காலையில், ஏன்னா அப்பா ஏழரைக்கெலாம் பஸ்ஸுக்கு போயிடுவாங்களா, அதெல்லாம் ஒடியாந்தாங்க வந்து. நான் இன்னமும் உள்ளே நான் அப்படியே புக்கை அடித்து வச்சுட்டு இருக்கேன், நல்லா ஞாபகம் இருக்குது. பேக்கில் ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ இவங்க வந்து அப்படியே ஓரமாக நின்றுட்டு, மாமா ஏன் அம்மா கூப்பிட்டீங்களா அப்படி, ஏன் மாமா கூப்பிட்டீங்களான்னு கூட அந்த ஒரு போல்ட்டாக பேச மாட்டாங்க. மாமா ஏன் அம்மா கூப்பிட்டீங்களா அப்படின்னு. நான் கூப்பிடலையே சுசிலா அப்படின்னாங்க. சுசிலா அண்ணி பேர் அதை சொல்ல மறந்துட்டேன் மெயினாக சொன்னாங்க. உடனே நான் உள்ளே சொன்னேன், ஏப்ரல் ஒன்று ஏமாந்துட்டீங்களான்னு. இன்னமும் அந்த ஏப்ரல் ஒன்றாந்தேதின்னு இல்லை, அடிக்கடி வர்ற ஒரு அண்ணி அவங்க. இது வந்து சந்தன மரம் வச்சுருக்காங்க. நல்லா பெரிய மரமாக இருக்கு. நல்லா வாசம் வரலையே நீ எதுவும் அப்படின்னேன். நல்லா பெரிய மரமாக ஆகணுன்றாங்க. இதோட விதை வந்து தெளித்து தான் அந்தாண்டையெல்லாம் போயிருக்கேன். நிறைய மரம் வச்சுருக்காங்க பாருங்களேன். கொய்யா மரம் குட்டி மரமாக இருக்கு, ஆனால் காய்க்குது. அந்த சைடு நார்த்த மரம், நெல்லி மரம் எல்லாமே இருக்குது.
அழகாக இருக்கு பாருங்களேன், பசுமையான வாழ்க்கை. நிம்ம வயசு வ ரொம்ப வயசானவங்களாம் இருந்தாலும் இந்த கா இந்த காலத்துக்கு ஒரு அமைதியான சூழலில் வாழ்கிறாங்க. அதுவே அன்னைக்கு போதும். ஏன்னா பாதி பாதி லைஃப் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, மறக்கவே முடியாது அவங்களோட லைஃப்பில் என்னென்ன கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் நான் பகிர்ந்துக்கிறேன் அவங்கள்ட்ட தனியாக. அண்ணி இல்லாத போது நான் பகிர்ந்துக்கிறேன் அது என்னென்னு. இப்போ வந்து அவங்களோட கடவுளோட வரம் ரொம்ப இப்போதைக்கு நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறாங்க. நாங்கள் அடிக்கடி இப்போ வேண்டிப்போம், அண்ணே நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நல்ல ஒரு முடிவு வரும் உங்களுக்குன்னு. இப்போ நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறாங்க. இதுவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணன் ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறாங்க, பொக்கிஷமாக வச்சுருக்காங்க அண்ணியை. அண்ணன்ட்ட அதான் சொல்லுவோம், அண்ணி வந்து எங்களுக்கு கிடைச்ச காடு கிஃப்ட்டுன்னு நீங்கள் பறிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவோம். அண்ணனும் ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்காங்க. இன்னும் நான் செடியை சுற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு கொள்ளைய. இன்னும் மாமரம் வச்சுருக்காங்க. அண்ணா இங்கே உட்காந்துருக்காங்க.
யா
உங்களை வீடியோ பண்ணாங்க பாருங்க.
ஏன்னா இது
இவங்க தான் அண்ணன். அண்ணன் இவங்க தான். உடன் பிறக்காமல் இருந்தாலும் அதான் உங்கள்கிட்ட நான் முன்னாடியே சொன்னேன், அதிகாரப்பூர்வமான அண்ணா அவங்க.
தம்பிக்கு தான் தெரியுமே.
அண்ணியை பத்திரமா வச்சுருக்காங்க. இன்னும் இங்கெல்லாம் செம்பருத்தி, இட்லி பூ. அப்போ தான் அண்ணி வந்து கார்டன் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க. தண்ணியை மெயினாக வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. என்ட்ரன்ஸ் அழகாக இருக்குது. அது புளிச்சக்கீரை தானே இது?
ம் ம் ம்.
புளிச்சக்கீரை இதில் இது வச்சுருக்காங்க. குரோட்டன் செடி இன்னும் நல்லா வளரல. இது நம்ம என்ட்ரன்ஸ்க்கு வைக்கிற எல்லாருமே நம்ம சொல்லுவோம், ஹிந்துவில் சொல்லுவோம், எதுக்கு வந்து நம்ம எல்லோ கலரில் பூ வைக்கிறோம்னு சொல்லிட்டு. அவங்க முஸ்லீமாக இருந்தாலும் இவங்க இங்கே உள்ளவங்க இதுதான் எல்லோ கலர் வச்சுருக்காங்க. இந்த இட்லி பூ ஒயிட்டு போடலாமா? வாங்க அண்ணியை பார்ப்போம். இயற்கையான சூழலாக இருக்கு பாருங்களேன். பக்கத்துலேயே அந்த விதை தெளித்து தெளித்து அந்தாண்டியும் பாருங்களேன், ஃபுல்லாக காடாக தான் இருக்குது. எல்லாம் வீட்டுக்கு உதவுற மரமாக தான் வச்சுருக்காங்க. சந்தன மரம் தான். அந்த விதை நல்லா நினச்சிட்டேன், சரி எப்படி வளருதோன்னு நினச்சேன். ஆனால் அந்த விதை பட்டால நிறைய இடத்துல வந்திருக்கு பாருங்களேன். அண்ணி
இதா கூப்பிடுது பாரு.
கீரையும் வச்சுருக்காங்க.
நீங்களும் நம்ம பழமையான உறவுகளை போய் நம்ம பார்த்து அப்பப்போ பார்த்து தொடர்ந்து நம்மளால் போக முடியலைன்னா அப்பப்போ இன்றைக்கும் பாருங்களேன், தனியாக ரிஸ்க் எடுத்து வர முடியல அப்படின்னால திருவாரூர் ஹாஸ்பிட்டல் போனால் அவங்க கரெக்டாக நாங்கள் இந்த சைடு வரோன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரில, கரெக்டாக கால் பண்ணாங்க. என்னம்மா பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டான்னு எதாச்சுமாக ஃபோன் அடிச்சாங்க. அப்போ தான் சொன்னேன் ஹாஸ்பிட்டல் தானே வரோம், அக்கா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே டாக்டர் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பாம்பனியில் எங்கள் கூட இருக்கும் போது ஒரு டாக்டர் பேர் கூட தெரியாது. இப்போ இங்கே வந்ததுலேருந்து கரெக்டாக அக்யூரேட்டாக இந்த டாக்டர் இந்த இடத்துல இருக்காங்க, இங்கே பார்க்குறவங்க அங்கே இருக்காங்கன்னு கரெக்டாக சொல்கிறாங்க. டெவலப் ஆகிட்டாங்க அண்ணி, பாம்பனியில் இருந்ததை விட இங்கே ரொம்ப டெவலப் ஆகிட்டாங்க. அப்பப்போ நம்ம உறவுகளையும் போய் பார்த்துப்போம். ஓகே, வந்தோம். புளிக்குழம்பு எனக்கு பிடிக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு பிடிக்குதுன்னு வச்சாங்களா, அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பாவுக்கு வந்து பச்சை மிளகாய் கொத்தரங்காய் போட்டு வச்சா ரொம்ப பிடிக்கும். புளிக்குழம்பு வச்சு வடகம், ஆம்லேட், ஊறுகாய் எல்லாம் வச்சு வச்சுருந்தாங்க ரெடியாக. நாங்கள் கிளம்பலான்னு பார்த்தா விடவே இல்லை. சாப்பிட்டாச்சு, கிளம்பலாமா? அண்ணியை அறிமுகப்படுத்தியிருக்கேன், உலகத்துக்கே அறிமுகப்படுத்தியிருக்கேன். பெஸ்ட் அண்ணி, காடு கிஃப்ட் அண்ணி.
அம்மா.
ஓகே, பாய்.
சரி வாங்கடா.
இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நீண்ட கால் உறவுகளை பார்த்த ஒரு பகிர்வையும் என்கிட்ட பகிர்ந்துக்குங்க. ஓகே, பாய். உங்கள் உஷா Rakinayo.